Tube Tamil வணக்கம். ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா பாராளுமன்றத்தை ஆரம்பித்து வைத்து ஆற்றியிருக்கின்ற உரை உலக ஊடகங்களில் முக்கியம் பிடித்திருக்கின்றது. அவருடைய உரையின் முதலாவது சிறப்பம்சம், நாட்டை ஆட்சி செய்வது தனி ஒரு கட்சி அல்ல, ஆகவே தனியொரு கட்சியினுடைய கொள்கையை அமுல் செய்வதன் மூலமாக இந்த நாட்டை நடத்த முடியாது என்று கூறியிருக்கின்றார். இது சர்வதேச நாடுகளினுடைய கவனத்தை தொடுவதாக இருக்கின்றது. ஏனென்றால் இவரையும் இவருடைய மக்கள் விடுதலை முன்னணியையும் மார்க்சிஸ்டுகள் என்று மேற்கு நாடுகள் எழுதினார்கள். மார்க்சிச கொள்கையை மட்டும் ஆதாரமாக வைத்து இந்த நாட்டை நடத்த முடியாது. இந்த நாட்டில் பலவேறு இனங்கள், பலவேறு கருத்தாளர்கள் இருக்கின்றார்கள். எனவே எல்லோருக்கும் ஏற்ற ஓர் ஆட்சியை தர முடியுமே தவிர ஒரு கட்சி ஆட்சியை கொண்டு வர முடியாது என்று அவர் கூறியிருப்பது ஜேவிபியினுடைய கொள்கை உடையவர்களுக்கு நல்லதொரு பாட புத்தகமாக அமைந்திருக்கின்றது. இரண்டாவதாக, அவருடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வு Tamil மக்களுக்கான சிறப்பு உரிமை ஒன்றை வழங்குவதன் மூலம் இருப்பதாக தெரியவில்லை. இனவாதத்திற்கு இனி இந்த நாட்டில் இடமில்லை, இது முதலாவது விடயம். இரண்டாவதாக, மதவாதத்திற்கு இனி இந்த நாட்டில் இடமில்லை. இந்த நாட்டில் பிரச்சனை உருவாவதற்கும் Tamil சிங்கள மக்கள் மோதல் உருவாவதற்கும் அடிப்படையாக அமைந்தது முதலாவது இனவாதம், இரண்டாவது மதவாதமாக இருந்திருக்கின்றது. இந்த இரண்டையும் முற்றாக வேறறுத்து விட வேண்டும் என்கின்றார். அதேவேளை மறுபடியும் பிரிவினைவாதம் ஒன்றிற்கு இங்கே இடமில்லை, அதற்கான எந்த அனுமதியும் வழங்கப்பட மாட்டாது என்றும் திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார். அரச சேவை ஊழல் இல்லாத அரச சேவையாக இருக்க வேண்டும். மிக வலுவான ஓர் அரச சேவை இருந்தால்தான் அரசாங்கத்தினால் கொண்டு வரப்படுகின்ற திட்டங்களை சரியான முறையில் அமுல்படுத்த முடியும். அரச சேவை ஊழல் வடிவமாக இருக்குமாக இருந்தால் அரசினுடைய திட்டங்கள் மீண்டும் பழைய குருடி கதவை திறவடி என்ற நிலைக்கு போய்விடும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அதேவேளை அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு மறுபடியும் இனவாத மதவாத செயல்களை முன்னெடுத்து நாட்டை தப்பான பாதைக்குள் கொண்டு செல்லலாம் என்று சிலர் மனப்பால் குடிக்கலாம், அதற்கு எக்காரணம் கொண்டும் இடமளிக்கப்பட மாட்டாது என்று கூறியிருக்கின்றார். உதாரணமாக இலங்கையினுடைய இன பிரச்சனைகளை தீர்க்க முற்பட்ட பொழுதெல்லாம் இனவாத மதவாத ஊர்வலங்கள் நடைபெற்று விவகாரம் மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறியது போல ஏறுவதும் இந்த நாட்டில் அமைதி ஒன்றை காண முடியாமல் போனதும் கடந்த கால வரலாறாக இருக்கின்றது. இத்தகைய வேதாள முருங்கை மர ஏறுகைகள் இனி இருக்காமல் வேதாளங்கள் விரட்டி அடிக்கப்பட்டு முருங்கை மரங்களும் தரிக்கப்படும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. நாம் அதிகாரத்திற்கு வந்திருப்பதனால் பிரச்சனைகள் தீர்ந்துவிட முடியாது, தூரத்து அச்சம் இருக்கத்தான் செய்கின்றது. சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் அனுரகுமார திசநாயக்கா ஸ்ரீலங்காவினுடைய ஒற்றை ஆட்சியான நிகழ்ச்சி திட்டத்தை நோக்கியே நடந்து செல்லுகின்றார் என்கின்ற விமர்சனங்களும் உண்டு. இதற்கு பதிலளித்த அவர், அதிகாரத்திற்கு வந்தால் மட்டும் போதாது, அச்சமும் சந்தேகமும் இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும், சுதந்திர ஜனநாயகத்திற்கு அது அவசியம் என்றார். எனவே இப்பொழுது விமர்சனங்களை செய்வோர் தங்களுடைய விமர்சனங்கள் தவறானது என்று புரிந்து கொள்வதற்கு நாம் அச்சமற்ற ஓர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும். சிறுபான்மை மக்களுக்கு அச்சம் இருத்தல் கூடாது, அது களையப்பட வேண்டும் என்று கூறுகின்றார். சிறுபான்மை மக்களுக்கு எங்கே தமக்கெதிரான தாக்குதல்கள் நடைபெறுமோ என்கின்ற தூரத்து கலக்கம் இருத்தல் கூடாது, அதையும் களைய வேண்டும் என்று கூறுகின்றார். சட்டம் என்று ஒன்று இருக்கின்றது, அந்த சட்டத்திற்கு அமைவாக நமக்கு இந்த சட்ட உரிமை இருக்கின்றது, நீர் அதை செய்ய முடியாது என்று ஒருவரை சுட்டிக்காட்டி நிறுத்த முடியாத அளவிற்கு சட்டவாட்சி பலவீனம் அடைந்து சட்டவாட்சி உடைக்கப்பட்டிருந்தது. அதை மாற்றி அமைத்து மறுபடியும் நீதி எல்லோருக்கும் உரியது, தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் பிரபுக்களாக இருந்தாலும் சாதாரண குடியானவனாக இருந்தாலும் சட்டத்தின் முன் யாவரும் சமம் என்ற நிலையை உருவாக்கி அத்தகைய ஒரு நிலை இந்த நாட்டில் ஒரு காலத்தில் இருந்திருக்கின்றது, அதை மறுபடியும் கொண்டு வர வேண்டும் என்று கூறுகின்றார். இந்த நாட்டில் பெரும் சர்ச்சைக்குரிய குற்றங்களை பலர் புரிந்திருக்கின்றார்கள். அந்த சர்ச்சைக்குரிய குற்றத்திற்கு உரியவர்கள் தண்டிக்கப்படாமலும் தப்பி வாழ்கின்றார்கள். இந்த நிலை மாற வேண்டும். அவர்களை கண்டுபிடித்து விசாரித்து அவர்களுக்குரிய தண்டனை வழங்கி அவர்களுடைய செயலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க ஆவண செய்யப்படும். குற்றவாளிகள் சுதந்திரமாக நடமாடுகின்ற ஒரு நாடு என்று sri lanka மீது விமர்சனம் இருந்ததை அனுரகுமார திசநாயக்கா நன்கு அறிந்திருப்பதற்கான வாய்ப்பை அவருடைய குரல் தொனிக்கின்றது. பல இடங்களில் அவர் நேரடியாக சொல்லாவிட்டாலும் தன்னுடைய பதவி காரணமாக அமைதியான முறையில் குழப்பம் இல்லாமல் விவகாரத்தை அவர் எடுத்து கையாளுகின்றார். வருகின்ற இருபத்தி மூன்றாம் திகதி சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் கைச்சாத்தாகும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். பொருளாதாரம் வீழ்ச்சியடையாமல் நுணுக்கமாக நாலா பக்கங்களிலும் அதை கண்காணிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். கடந்த காலங்களில் வெளிநாட்டு முதலீடுகளுக்கு சரியான பாதுகாப்பு அளிக்கப்படாத காரணத்தினால் பலர் பல கோடிகளை இழந்திருக்கின்றார்கள். இனிமேல் முதலிடுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று இந்த நாட்டை விட்டு திரும்பியும் போயிருக்கின்றார்கள். இந்த விவகாரத்தை அவர் அறிந்திருப்பாரோ என்னவோ, ஆனால் நாலா பக்கங்களிலும் கண்காணிக்க வேண்டும் என்பது வெளிநாடுகளில் இருந்து வரும் முதலீடுகளை வரவிடாமல் தடுப்பதற்கான வேலைகளையும் மோசடிகளையும் தடுப்பதற்கு அரசு முயலும் என்கின்ற ஒரு கருத்து அவருடைய உரையில் இருக்கின்றது. இது புலம்பெயர் Tamil மக்களுடைய முதலீடுகளுக்கு பாதுகாப்பாக மாறுகின்றதா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். முதலீடுகளும் வருமானமும் வீழ்ச்சியடைகின்ற இடத்தை ஒவ்வொரு இடத்திலும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அவர் முன்னரே கூறியிருக்கின்றார், நமது விமான நிலையத்தில் இருந்து அங்கிருப்பவர்களினுடைய விசாரணைகளும் கதைகளும் மற்ற நாட்டவர்களுக்கு மதிப்பை தராது, ஆகவே அதை மாற்ற வேண்டும் என்று கூறியிருந்தார். இப்பொழுது இலங்கை விமான நிலையம் மிகவும் சிறப்பான முறையில் வரவேற்பதும் சரியான முறையில் கடமைகளை ஆற்றுவதையும் அங்கு நேரடியாக காணக்கூடியதாக இருக்கின்றது. தன்னுடைய பொருளாதார உபாயங்களை பேசுகின்ற பொழுது அது மூன்று விடயங்களை கொண்டதாக இருப்பதாக குறிப்பிடுகின்றார். முதலாவதாக, பொருட்கள் சேவை துறையினுடைய விரைவான வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். ஏற்றுமதி செய்வதற்குரிய பொருட்கள் விரைவாக உற்பத்தியாக வேண்டும். சேவை துறை அசமந்தமாக இருக்கின்றது. உதாரணமாக வெளிநாடுகளில் ஒரே கைத்தொலைபேசியில் செய்கின்ற வேலையை இலங்கையில் ஒரு மாத காலம் சென்றாலும் செய்ய முடியாமல் இருக்கின்றதே. பல ரப்பர் ஸ்டாம்புகளும் படிவங்களும் எந்த படிவத்தை எங்கே வைத்தேன் என்று தெரியாமல் தேடுகின்ற நிலையையும் நாமே நேரடியாக யாழ்ப்பாணத்தில் பார்த்திருக்கின்றோம். ஆகவேதான் இத்தகைய நிலைகளை மாற்றியமைக்க வேண்டும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. மக்கள் பொருளாதாரத்தில் ஈடுபட வேண்டும், அவர்கள் அதன் பங்காளராக இருக்க வேண்டும். எனக்கு எதுவும் தெரியாது, நான் வேலை செய்துவிட்டு போகின்றேன் என்று இருந்தால் பொருளாதாரம் வளராது. இலங்கையினுடைய ஏற்றுமதி பொருட்கள் வெளிநாடுகளுக்கு வர வேண்டுமாக இருந்தால் ஏற்றுமதி பொருட்கள் தரமாக இருக்க வேண்டும். அந்த தரமான பொருட்களை ஒவ்வொரு தொழிலாளரும் தன்னுடைய மனதில் விசுவாசமாக தரமாக உருவாக்க வேண்டும். பொருட்களில் கற்கள் கடிபடக்கூடாது, கலப்படம் இருத்தல் கூடாது என்பது முக்கியமாகும். ஸ்ரீலங்காவில் சாதாரண கடைகளில் விற்பதை போல சர்வதேச நாடுகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடாது என்பதும், ஸ்ரீலங்கா ஏற்றுமதிகளில் ஐரோப்பாவில் பல பிரச்சனைகள் வந்திருப்பதும் கடந்த கால வரலாறாக இருக்கின்றது. எனவே மக்களை அதற்குள் ஈடுபடுத்துவதன் மூலமாகத்தான் இந்த பின்னடைவை சரி செய்யலாம் என்று அவர் கூறுவது சரியானதாகவே இருக்கின்றது. மூன்றாவதாக, செல்வத்தை உருவாக்க வேண்டும். செல்வத்தை உருவாக்கி என்ன பயன்? அது ஒரு சிலரின் கைகளில் போய் செல்லுமாக இருந்தால் அது மேலும் மேலும் வறுமையை உருவாக்கும். உலகத்தில் உருவாக்கப்பட்ட செல்வம் தொடர்பான கொள்கைகள் இன்று அமெரிக்காவினுடைய தனி நபர்களிடம் போய் குவிந்து விட்டன. சாதாரண உலக மக்கள் பரம ஏழைகளாக இருக்கின்றார்கள். உலகத்தின் பொருளாதார கட்டமைப்பும் உலக ஒழுங்கமைப்பும் ஒரு சிலரை கோடீஸ்வரர்களாக்கி மற்றவர்களை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்ற ஒரு பக்கச்சார்பான கொள்கையாக இருக்கின்றது. இதற்கு அமெரிக்காவினுடைய ஏலன் மஸ்க் நல்ல உதாரணமாக இருக்கின்றார். இதை அவர் சொல்லாவிட்டாலும் கூட செல்வம் குவிந்து ஒரு சிலர் கோடீஸ்வரராக இருப்பது பொருளாதார வளர்ச்சி அல்ல என்றும் தெரிவிக்கின்றார். உல்லாச பயண கைத்தொழிலை விருத்தி செய்ய வேண்டும் என்றும், நான்கு மில்லியன் உல்லாச பயணிகள் வர வேண்டும் என்றும், எட்டு மில்லியன் டாலர்கள் உழைக்கப்பட வேண்டும் என்பதும் இலக்கென்று கூறுகின்றார். வரும் ஐந்து வருடங்களில் தகவல் தொழில்நுட்ப துறையில் நிபுணர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சமாக உயர வேண்டும் என்று தெரிவிக்கின்றார். இதில் ஐந்து பில்லியன் டாலர்கள் உழைக்கப்பட வேண்டும் என்பது இலக்கு. இந்த அமர்வில் சபாநாயகராக அசோக ரங்கவல்ல நியமிக்கப்பட்டார். எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாச நியமிக்கப்பட்டார். அனுர குமார திசாநாயக்கா அவர்களினுடைய இந்த உரையை தொகுத்து பார்ப்போமாக இருந்தால் அவர் ஏற்கனவே சொன்ன பல கருத்துக்களினுடைய தொகுப்பாகத்தான் இருக்கின்றது. இந்த நாட்டில் இருக்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி அவற்றை திருத்துவதன் மூலமாக ஒரு தீர்வை நோக்கி அவர் பயணிக்க முற்படுகின்றார். Tamil மக்களுக்கான அவருடைய தீர்வு திட்டமானது Tamil மக்கள் எதற்காக இந்த பிரச்சனையை உருவாக்கினார்கள், அவர்களுடைய போராட்டத்திற்கான அடிப்படை என்ன என்பதை அறிந்து அந்த அடிப்படையை உருவாக்கிய இனவாதம், மதவாதம், பக்கச்சார்பு, ஏற்றத்தாழ்வு போன்ற விஷ வேர்களை புடுங்கி விடுவோமாக இருந்தால் அகில இலங்கையையும் எல்லோரும் பாவிக்கலாம் என்கின்ற ஒரு கொள்கையை அவருடைய உரை பிரதிபலிக்கின்றது. ஆனாலும் அவருடைய ஆட்சி நம்பிக்கையை தருகின்றது. அதை எவ்வளவு தூரம் நடைமுறைப்படுத்துகின்றது என்பதை பொறுத்து தான் இந்த நாட்டில் ஒரு நன்மை உருவாவதற்கு காரணங்கள் வரும். ஏனென்றால் சொல்வதனால் எதுவும் நடப்பதில்லை, செயலினால் தான் நம்பிக்கையை மலர்விக்க முடியும் என்பதனால் இந்த உரை ஆனது நம்பிக்கையை மலர்விக்கும் என்பதும் செயல் வடிவத்தில் விவரங்களை காட்டும் என்பதும் இதுவரையான நம்பிக்கையாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் ஜனாதிபதிகள் ஆற்றிய உரைக்கும் இந்த உரைக்கும் பாரிய வேறுபாடு இருப்பதை மறுக்க முடியாது. இந்த உரை பல தவறுகளை ஒப்புக்கொண்டிருக்கின்றது, அதன் பின்னர் அதை திருத்துவதாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இனவாதத்தையும் மதவாதத்தையும் வேறு அறுப்பேன் என்று எந்த ஜனாதிபதியும் தன்னுடைய அக்ராசன உரையில் பேசியதாக இலங்கையில் வரலாறு இல்லை. இது ஒரு மாற்றம். இந்த மாற்றம் சிறப்பாக அமைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு சகல இடங்களிலும் நிலவுகின்றது. இது ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களினுடைய பாராளுமன்ற கொள்கை பிரகடன உரையினுடைய பார்வை ஆகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் நமது சிறப்பு ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
நல்ல பொழுதை எல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.